கல்யாண மாலை, கல்யாண மாலை, சுயம்வரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும் திருமணமே. பெண்ணுக்கு ஏற்ற பிள்ளையை தேடி படாத பாடு போதும், கண்ணுக்கு இமையாய் ஜோடி பொருத்தம் அமையும் சந்தர்ப்பம். பெண்ணுக்கு ஏற்ற பிள்ளையை தேடி படாத பாடு போதும், கண்ணுக்கு இமையாய் ஜோடி பொருத்தம் அமையும் சந்தர்ப்பம். கல்யாண மாலை, கல்யாண மாலை, சுயம்வரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும் திருமணமே.
Kalyanamalai Sun TV வரன் அறிமுக படப்பிடிப்பில் யாதித்யா ஈஸ்வர் இவரை அறிமுகப்படுத்துகிறோம். அப்பா துரை, அம்மா பிரியா, ரெண்டு பேரும் வந்திருக்கிறீங்க.
பிரியா சார்.
சொல்லுங்கள், குடும்ப விவரங்கள் சொல்லுங்கள்.
சார் வணக்கம்.
வணக்கம்.
நாங்கள் வந்து பார்க்கோகுலம் கம்யூனிட்டியை சேர்ந்தவங்க.
சரி
எங்களுக்கு பிசியில் எதுவாக இருந்தாலும் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.
சரி
பையன் வந்து பிஎஸ்சி மேத்ஸு.
சரி
இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் கஸ்டம்ஸ் ஆஃபீஸராக கொச்சின் கஸ்டம்ஸில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கான்.
சரி.
ஆல்மோஸ்ட் 1 lakh salary வாங்குறான்.
ஓகே ஓகே,
பொண்ணு வந்து பையனோட இருக்கணும், அதுதான், வேறு எதுவும் எதிர்பார்ப்பு இல்லை.
ரைட், ஓகே. சொல்லுங்கம்மா.
வணக்கம் சார்.
வணக்கம்.
பையன் வந்து 2 இயர்ஸ் ஒன்ஸ் ட்ரான்ஸ்ஃபர் ஆகிற ஜாப் அவங்களுக்கு. அதை புரிஞ்சுக்கிட்டு அனுசரித்து அவங்க கூட இருக்கிற மாதிரி ஒரு பொண்ணு.
சரி,
அதுதான் சார், வேறு எந்த எதிர்பார்ப்பும் கிடையாது.
ஓகே, சரி,
பையன் ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட், எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது. அதான் UG அல்லது பிஜி முடித்த பொண்ணு வேலைக்கு போகிறது, வீட்டில் இருக்கிறதெல்லாம் அவங்களோட விருப்பம், அவங்க முடிவெடுக்க வேண்டியது தான்.
very good. Okay okay, right.
அதுதாங்க Sir.
ஈஸ்வருக்கு நல்ல மனைவி கிடைப்பாங்க. உங்கள் குடும்பத்துக்கு அருமையான மருமகள் வரணும்னு கல்யாண மாலை மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறேன். இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டீங்க, வாழ்த்துக்கள், வணக்கம்.
நன்றி Sir.
Thank you sir.
Yaditya Eswar, வயது 25, BSc முடித்தவர், கஸ்டம்ஸ் இன்ஸ்பெக்டராக கொச்சினில் பணியிலுள்ளவர். இவர் பட்டதாரி மணமகளை எதிர்பார்க்கிறார். யாதித்யா ஈஸ்வர் பற்றிய விரிவான விவரங்கள் kalyanamalai.com வெப்தளத்தில். இவரது பதிவு எண் 1038578. மேலும் விவரங்களுக்கு 04424341400.
கல்யாண
போத்தீஸின் சாமுத்திரிகா பட்டு.
சர்வ லட்சணங்கள் நிறைந்த காஞ்சிப்பட்டு.
கல்யாண மாலை நிகழ்ச்சியில் பிருந்தா இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். வயது 26. Kalyanamalai.comல இவங்களது பதிவு எண் 1064473. BSMS பண்ணியிருக்கிறாங்க. நீட்டுக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கிறாங்க. தருமபுரியில் இருக்கிறாங்க. மருத்துவத்துறையில் இருக்கிற நல்லவர் தனக்கு கணவராக வரணும்னு விரும்புகிறாங்க. பிருந்தா விரும்புகிற மாதிரி நல்லவர் அவங்களுக்கு கணவராக உடனடியாக அமைந்திட கல்யாண மாலையின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். கல்யாண மாலை நிகழ்ச்சியில் விஜய் இவரை அறிமுகப்படுத்துகிறோம். வயது 28. Kalyanamalai.comல இவரது பதிவு எண் 1037401. BCA பண்ணியிருக்கிறாரு. திருவள்ளூரில் பிஸ்னஸ் டெவலப்மெண்ட் எக்ஸிக்யூட்டிவாக ஒர்க் பண்ணிட்டுருக்கிறாரு. டிகிரி முடித்த நல்ல பெண் தனக்கு மனைவியாக வரணும்னு விரும்புகிறாரு. விஜய் விரும்புகிற மாதிரி நல்ல பெண் அவருக்கு மனைவியாக உடனடியாக அமையணும்னு கல்யாண மாலை மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறோம்.
கல்யாண மாலையின் எக்ஸ்க்ளூசிவ் மேட்ரிமோனி, பிரத்யேகமான மற்றும் பாதுகாப்பான சேவை. வரனின் வயது 28. அசைவம் பிரிவை சேர்ந்த இவர் பிகாம் மேலும் MIB முடித்து சொந்த தொழில் செய்து கொண்டிருப்பவர். வசதியான குடும்பத்தை சேர்ந்த இவர் 23 வயது முதல் 27 வயதுக்குள் அசைவம் பிரிவை சேர்ந்த நன்கு படித்த பெண்ணை எதிர்பார்க்கிறார். மேலும் விவரங்களுக்கு 9952088900.
சம்பா ரவை என்றாலே நம்மைல் மார்க் தான். 100% ரசாயனமற்றது. இந்திய உணவு பாதுகாப்புத்துறை தரச்சான்று பெற்றது.
36 வருட அனுபவம், 23 கிளைகள் கொண்ட சிறந்த சுற்றுலா நிறுவனம் Madurai Sri Murugan travel agency.
Atlanta Tamil மன்றத்தோடு இணைந்து கல்யாண மாலையின் அட்லாண்டா சிறப்பு பேச்சரங்கம் அயல் மண்ணில் நாம் இழக்கக்கூடாதவை சென்ற வார தொடர்ச்சி. அயல் மண்ணில் நாம் இழக்கக்கூடாதவை என்பதில் முதல் முதலில் நாம் பேச இருப்பது தாய்மண் தொடர்பு. தாய்மண் தொடர்பை பற்றி நாம் பேசும் பொழுது இதே விஷயந்தான். எங்கே போனாலும் இளையராஜா பாட்டு கேட்கறது, எந்த இடத்த திருப்பி பார்த்தாலும் நம்முடைய நியூஸ் எல்லாம் நமக்கு முன்னாடி, நாங்கள் சென்னையிலேருந்து வரவங்களுக்கு முன்னாடி உங்களுக்கு சென்னையில் எப்போ புயல், எப்போ மழை, எப்போ வெள்ளம் எல்லாமே தெரியறது. எல்லா விஷயத்துலையும் நீங்கள் ரொம்ப ரொம்ப கனெக்டடாக இருக்கீங்க. அப்போ அந்த வேர் அங்கே இருந்தாலும் இந்த விழுதுகள் அந்த வேரை பற்றி கவலைப்பட்டு கொண்டிருக்கிறீர்கள் அப்படிங்கிறது ரொம்ப நல்லா தெரியறது. அந்த 2015ஆம் ஆண்டு நம்ம ஊரில் வெள்ளம் வந்த பொழுது இந்த ஊரில் வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னாக்கா, நீங்கள் எல்லாருமே அந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. வால்மார்ட்டில் ஒரு பெண் நின்றுட்டு எங்கே அங்கெல்லாம் நிறைய கலெக்ட் பண்ணாங்க, நீங்கள் நிறைய பண்ணீங்க, அதெல்லாம் வேறு விஷயம். ஆனால் அந்த வால்மார்ட்டில் ஒரு பொண்ணு நின்றுட்டு 7 மணி நேரம் சென்னை ஃப்ளட்டுக்காக கலெக்ட் பண்ணாங்க.
அப்ப உங்களுடைய இதயம் சென்னையை நோக்கி அல்லது தமிழகத்தை நோக்கி துடித்து கொண்டிருக்கின்றது ஒவ்வொரு கணமும் அப்படிங்கிறது எங்களுக்கு நல்லாவே தெரியும். ஆனால் இந்த தாய்மண் தொடர்பு என்பது நாம அப்படி துடிக்கிறதுனால மட்டும் போருமா? இன்னும் நாம ஏதாவது தாய்மண்ணோடு தொடர்போடு இருக்க வேண்டுமா? தாய்மண்ணுக்காக நாம் ஏதாவது செய்ய வேண்டுமா என்று யோசித்ததன் விளைவுதான் தாய்மண் தொடர்பு என்பது. அதை பற்றி பேசுவதற்காக மீனாட்சி அவர்கள் வருகின்றார்கள். பிஃபார்ம் சீனியர் மேனேஜராக ஐடியில் வேலை பண்ணிட்டு இருக்காங்க. கோவை சென்னையில் வளர்ந்த பொண்ணு அவங்க. சிறப்பான சிந்தனையாளர், பேச்சாளர், ஒரு நல்ல கருத்தை எப்படி கொடுக்கணும் அப்படின்னு தெரிஞ்சின்றவங்க. உங்க ஊர் மண்ணின் மைந்தரவர். அவருக்கு மிகச்சிறந்த வரவேற்பை நீங்கள் அளிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு மீனாட்சி கணேஷ், தாய்மண் தொடர்பு.
அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். காலையிலிருந்து பட்டு பாவாடை என்ன, பட்டு சேலைகள் என்ன, தமிழ்தாய் வாழ்த்த வச்சு நிகழ்ச்சியை தொடங்கியது என்ன, இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ஒரு விஷயம் தோணுச்சு. நம்ம எல்லாருமே இருக்கிறது என்னவோ அட்லாண்டால, ஆனா நம்ம இதயம் பூரா எங்க இருக்கு? நம்ம சொந்த மண்ணுல தாங்க இருக்கு. அதுதான் தாய்மண் தொடர்புங்க. கம்பராமாயணத்துல வாலிக்கு ஒரு தனி சிறப்பு உண்டு. அவரை அழிக்கணும்னு அவர் முன்னாடி யாரு போய் நின்னாலுமே நிக்கிறவங்களோட பலத்துல பாதி உடனடியா வாலிக்கு கிடைச்சிரும். ஆனா நம்ம எல்லாரும் நம்ம சொந்த மண்ணுல போய் நிப்போம் இல்லையா? அப்போ நம்ம வாழணும்னு நினைக்கிறவங்க நம்மளை உருவாக்கினவங்களோட பலத்துல அவங்களோட நல்ல எண்ணங்கள்ல பல மடங்கு நம்மளுக்கு கிடைச்சு நம்ம இன்னும் பலசாலியாவோங்க. வாலிக்காவது அழிக்கணும்னு நினைச்சவனோடதுல பாதி கிடைச்சது. ஆனா நமக்கு நம்ம வாழணும்னு நினைக்கிற நல்ல உள்ளங்களோட பலத்துல பல மடங்கு நம்ம தாய் மண்ணில் நிற்கும் போதே கிடைச்சிரும். இதை நான் ஏதோ பேச்சுக்காக இங்க சொல்றேன்னு நினைக்காதீங்க. எத்தனையோ அயல் நாடுகள்ல வருஷ கணக்கா நம்ம எல்லாருமே வாழ்ந்துகிட்டு இருப்போம். ஆனா மனசுல ஒரு சின்ன கலக்கம், கஷ்டம் அப்படின்னா உடனடியா நம்ம என்ன பண்ணுவோம்? காணிக்கையை எடுத்து கண்ணை மூடி குலதெய்வத்தையோ இஷ்ட தெய்வத்தையோ நினைச்சு, கடவுளே எப்படியாவது என்னை இந்த பிரச்சனையில இருந்து காப்பாத்திருன்னு சொல்லி சாமி படத்து முன்னாடி காணிக்கையை வச்சு வேண்டுவோம். அப்படி வேண்டும் போதே மலையளவு பிரச்சனையையும் கடுகளவா கடவுள் குறைச்சிருவாருன்னு நம்ம மனசுல தைரியம் பிறக்குது இல்லையா? அப்பவே பாதி பிரச்சனை சரியாயிட்ட மாதிரி ஒரு மகிழ்ச்சி கிடைக்குது இல்லையா? அதுதாங்க நம்மளோட தாய்மண் தொடர்பு. அதுக்கப்புறமா நம்ம சொந்த ஊருக்கு போகும்போது காணிக்கையெல்லாம் செலுத்தி பெத்தவங்க பெரியவங்க கிட்ட எல்லாம் ஆசீர்வாதம் வாங்கிட்டு திரும்பி வரும்போது நம்ம மனசுல ஒரு தைரியமும் உற்சாகமும் கிடைக்கும் பாருங்க. இன்னும் எவ்வளவு சவால்கள் இங்க இருந்தாலும் நம்ம கண்டிப்பா அதையெல்லாம் தாண்டி ஜெயிக்க முடியுங்கிற நம்பிக்கையை நம்ம தாய்மண் தொடர்பு நமக்கு கிடைக்கும்.
நான் சின்ன வயசுல முதல் பேச்சு போட்டியில பேசும்போது எங்க மாமா எனக்கு ஒரு கடிதம் எழுதினாரு. மாபெரும் சபைதனில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும் அப்படின்னு. இன்னைக்கு என்னன்னா 25 வருஷம் ஆயிடுச்சு கிட்டத்தட்ட, அந்த மாமாவும் இல்லை. ஆனா கல்யாண மாலையில பேசுற வாய்ப்பே வந்து அமைஞ்சிருக்குங்க. அந்த கடிதத்தின் வாயிலாக அந்த தாய்மண் வாசனையை எடுத்து நான் பார்த்து உணர்ந்தேன். நம்ம எல்லாருமே நம்ம நாட்டை விட்டு இங்க வந்து இருந்தாலும் அந்த தாய்மண் தொடர்பு தரக்கூடிய சில நாஸ்டாலஜிக்கான விஷயங்களை நம்ம மனசுல என்னைக்கும் வச்சிருப்போம். அதை ஞாபகப்படுத்துற பொருட்களை எடுத்து என்னைக்குமே பார்த்து எத்தனை வருஷம் ஆனாலும் சந்தோஷப்பட்டுப்போம். இதையெல்லாம் சொல்லும் போது நீங்கெல்லாம் ரசிச்சு கேட்குறீங்க, உங்களோட சொந்த அனுபவங்களோட ரிலேட் பண்றீங்க. ஆனா இதை இந்த குழந்தைங்க கிட்ட போய் சொல்லும் போது நம்மளை என்ன சொல்றாங்க தெரியுமா? கிரிஞ்சுங்கிறாங்க, இல்ல பூமருங்கிறாங்க, இல்ல எமோஷனலி ஓவர்லோடடுங்கிறாங்க. என்ன பண்றது நம்ம இவங்கள? அந்த காலத்துல சின்ன வயசுலன்னு ஆரம்பிச்சாலே 6 மைல் தாண்டி ஓடி ஒளிஞ்சுக்கிறாங்கங்க. நம்ம எல்லாருமே நர்சரியில வாங்கிட்டு வந்து வீட்டு தோட்டத்துல பதியம் போடுற செடிகள் மாதிரி. ஏன்னா அந்த வேர்மண்ணோட எடுத்து வீட்டு தோட்டத்துல நடும் போது சீக்கிரமா வேர் பிடிச்சு நம்ம வளர்ந்து வந்துட்டோம். ஆனா நம்ம குழந்தைகள் அடுத்த தலைமுறை இருக்காங்கல்ல, அவங்க இந்த மண்ணுல விதைக்கப்பட்ட விதைகள் நமக்கு இருக்கிற தாய்மண் தொடர்பை எப்படி இந்த குழந்தைங்க மனசுல நம்ம வர வைக்கிறது?
அட்லாண்டா சிறப்பு பேச்சரங்கத்தில் அயல் மண்ணில் நாம் இழக்கக்கூடாதது தாய்மண் தொடர்பு தொடர்கிறார் அட்லாண்டா வாழ் திருமதி மீனாட்சி கணேஷ். வரன்களை அறிமுகப்படுத்திய பிறகு.
Kalyanamalai Sun TV வரன் அறிமுக படப்பிடிப்பில் பிரேம் பிரியன் இவரை அறிமுகப்படுத்துகிறோம். அம்மா மஞ்சுளா, பெரியம்மா சித்ரா ரெண்டு பேரும் வந்திருக்கிறீங்க. சொல்லுங்கள், குடும்ப விவரங்கள் சொல்லுங்கம்மா.
நாங்கள் தொழுவ நாயக்கர் வம்சத்தை சேர்ந்தவங்க.
சரி
நேட்டிவ் பிளேஸ் கும்பகோணம், நெய்வேலி.
சரி
இப்போ இருக்கிறது நெய்வேலி.
சரி சரி
எந்த எதிர்பார்ப்பும் இல்லை. பொண்ணு வந்து நல்லா படித்திருக்கணும், நல்லா ஃபேராக இருக்கணும்.
சரி, ஓகே,
பையன் வந்து பிஇ மெக்கானிக்கல் படிச்சிருக்காப்புல, கவர்மெண்ட் வேலை, டிஎன்சியில் ஒர்க் பண்ணுறாப்புல.
சரி, ஓகே ஓகே, சொல்லுங்கம்மா.
ஒரே பையன்தான்.
ஒரே பையன்.
ம்.
பையனோட பெரியம்மா. பையன் நல்ல பையன், அருமையான பையன், நல்லா படித்தான்.
சரி
குடும்பத்தோடு அனுசரித்து வேலைக்கு போகிறதா இருந்தாலும் போகட்டும், இருந்தாலும் இருக்கட்டும், அது கவலை.
சரி, சரிம்மா, ரைட், ஓகே. பிரேம் பிரியனுக்கு வந்து நல்ல மனைவி, Kalyanamalai Sun TV நிகழ்ச்சி மூலமாக வந்து அமையணும்னு மனப்பூர்வமாக வாழ்த்துறேன். இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டீங்க, வாழ்த்துக்கள், வணக்கம்.
எஸ். பிரேமபிரியன், வயது 32, BA mechanical முடித்தவர். TNCSPயில் நெய்வேலியில் சூப்பர்வைசராக பணியிலுள்ளவர். இவர் பணிக்கு செல்லும் பட்டதாரி மணமகளை எதிர்பார்க்கிறார். பிரேமபிரியன் பற்றிய விரிவான விவரங்கள் kalyanamalai.com வெப்தளத்தில். இவரது பதிவு எண் 1013692. மேலும் விவரங்களுக்கு 04424341400.
Experience the essence of regal splendor. Maharani Collection from NAC Jewelers.
Kalyanamalai நிகழ்ச்சியில் தேன்மொழி இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். வயது 25. Kalyanamalai.comல இவங்களது பதிவு எண் 1037511. BA பண்ணியிருக்கிறாங்க. ஈரோடில் அசிஸ்டன்ட் ஹார்டிகல்ச்சர் ஆஃபீஸராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறாங்க. டிகிரி அல்லது ப்ரொஃபஷனல் டிகிரி முடித்து நிரந்தர வேலையில் இருக்கிற நல்லவர் தனக்கு கணவராக வரணும்னு எதிர்பார்க்கிறாங்க. தேன்மொழி எதிர்பார்க்கிற மாதிரி நல்லவர் அவங்களுக்கு கணவராக அமைந்திட கல்யாண மாலையின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். Kalyanamalai நிகழ்ச்சியில் அஜய்குமார் இவர் அறிமுகப்படுத்துகிறோம். வயது 32. Kalyanamalai.comல இவரது பதிவு எண் 1054263. BE மேலும் MS முடிச்சுட்டு ஜெர்மனியில் டிசைன் இன்ஜினியராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறாரு. ப்ரொஃபஷனல் டிகிரி முடித்த நல்ல பெண் தனக்கு மனைவியாக வரணும்னு நினைக்கிறாரு. அஜய்குமார் நினைக்கிற மாதிரி நல்ல பெண் அவருக்கு மனைவியாக உடனடியாக அமையணும்னு கல்யாண மாலை மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறோம்.
ஊர்கள் தோறும் நடைபெறும் கல்யாண மாலை திருவிழா நம்ம ஊர்ல கல்யாண மாலை.
ஏப்ரல் 20ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை திருச்சி மெக்டொனால்ட்ஸ் ரோட் பிரீஸ் ரெசிடென்சியில் காலை 9 மணி முதல் அந்தந்த சமூகத்தினருக்கான கம்யூனிட்டி மீட்ஸ். மாலை 5 மணிக்கு நடுவர் திரு ராஜா தலைமையில் கலகலப்பான pattimandram. அதனைத் தொடர்ந்து ஏப்ரல் 27ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ராஜபாளையத்தில் முதல் முறையாக பிரம்மாண்டமாய் தென்காசி ரோடு ஆனந்தா கார்டனில் காலை 9 மணி முதல் அந்தந்த சமூகத்தினருக்கான கம்யூனிட்டி மீட்ஸ். வந்து பதிவு செய்யுங்கள். உங்கள் சமூகத்து வரன் தேடுவோரை சந்தித்து உங்கள் வீட்டு திருமணத்தை விரைவாகவும் எளிதாகவும் முடிவு செய்யுங்கள். மாலை 5 மணிக்கு திரு ராஜா, திருமதி bharathi baskar பங்கேற்கும் கலகலப்பான பட்டிமன்ற படப்பிடிப்பு. மேலும் விவரங்களுக்கு 9840891300 அல்லது 9840891500.
Atlanta Tamil மன்றத்தோடு இணைந்து கல்யாண மாலையின் அட்லாண்டா சிறப்பு பேச்சரங்கம் அயல் மண்ணில் நாம் இழக்கக்கூடாதவை தொடர்கிறது.
ஆல்ரெடி இந்த வருஷம் பாதி வீட்டில் ஒரு pattimandram ஓடிட்டு இருக்கு. தீபாவளி அன்னைக்கு சாயங்காலம் மத்தாப்பு கொளுத்த போறோமா இல்ல ஹாலோவின் கெட்டப்பு போட போறோமா?
பக்கத்து வீட்டில் போய் முறுக்கும் அதிரசமும் கொடுத்துட்டு வான்னு நீங்க சொல்லுவீங்க. குழந்தைங்க ட்ரிக் ஆர் ட்ரீட்டுக்கு சாக்லேட்டை வாங்கி வைக்கணும்னு அடம் பிடிப்பாங்க. அவங்கள நம்ம குறையே சொல்ல முடியாது. ஏன்னா இங்க பிறந்து இங்க இருக்கிற குழந்தைகளோட வளர்றாங்க. ஆனா அவங்களுக்கும் நம்ம எப்படி தாய்மண் தொடர்பை வர வைக்கிறது? அப்பதான் ஒரு ஐடியா தோணுச்சு. இந்த பஞ்சதந்திரம் படத்துல வருமே அந்த மாதிரி பெட் டைம் ஸ்டோரியா வாட்சுன்னு குழந்தைங்களுக்கு வந்து சில விஷயத்தை எடுத்து சொல்லுவோம். ஏன்னா ப்ரீச் பண்ணா இப்ப பிடிக்கிறது கிடையாது. ஸோ பெட் டைம் ஸ்டோரியா வாட்சுன்னு சொல்லுவோம். சொல்லி, டேய் அந்த தாத்தா தாண்டா அம்மா படிக்கிறக்கு அவ்வளோ ஹெல்ப் பண்ணாரு, அந்த சின்ன கிராமத்துல ஒரு டீச்சர் மோட்டிவேட் பண்ணனால தாண்டா அம்மாவுக்கு ஒரு நல்ல வேலை கிடைச்சிது இப்படின்னு எப்பப்போலாம் வந்து நம்ம ஒரு தகுதியானவரா ஆகி இங்க நம்மளுக்கு ஒரு வாய்ப்பு வர்றதுக்கு ஊன்றுகோலா விதையிட்டவங்க இருப்பாங்கல்ல, அவங்கள பத்தின விஷயங்களை எப்பெல்லாம் முடியுமோ அப்ப சின்ன சின்ன கதைகளா இன்ட்ரெஸ்டிங்கா சொல்ல ஆரம்பிச்சோம். இது மூலமா என்ன ஒரு நம்பிக்கைனா, இது வரைக்கும் ஊருக்கு போகும்போது தாத்தா காலில் விழு அப்படின்னு சொன்னா அவன் நம்ம சொல்றோமேன்னு விழுந்திருப்பான். ஆனா அந்த தாத்தா நம்ம அம்மா அப்பாவோட வாழ்க்கையில என்ன வேல்யூ ஆட் பண்ணியிருக்காங்கிறத அவன் மனசுல பதிஞ்ச பிறகு மரியாதையோடையும் கிராட்டிடியூடோடையும் அவன் பார்த்து அவன் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குவான்னு ஒரு நம்பிக்கை. Because gratitude அப்படிங்கிறது மிக மிக உயர்ந்த விஷயம். நம் தாய்மண் மேல அந்த கிராட்டிடியூடும் மரியாதையும் நம்ம குழந்தைகளுக்கு வர வச்சிட்டோம் அப்படின்னா இந்த தாய்மண் தொடர்பு அப்படிங்கிறது இன்னும் அழியாம எத்தனை ஜென்ரேஷன் ஆனாலும் பாதுகாக்கப்படும் அப்படிங்கிறது என்னுடைய சின்ன நம்பிக்கை. உங்க எல்லாருக்குமே வந்து சிங்கம் படம் வந்து கண்டிப்பா பிடிக்கும். அதுல வந்து நிறைய பஞ்ச் டைலாக்ஸ் வரும். அதுல ஒரு முக்கியமான டைலாக் வரும். அதாவது சூர்யா வந்து நிழல்கள் ரவியை பார்த்து சொல்லுவாரு, 5000 ரூபாய் இருந்தா காய்கறி கடை வச்சுப்பேன், 50,000 ரூபாய் இருந்தா மளிகை கடை வச்சுப்பேன், 5 லட்சம் ரூபாய் இருந்தா டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் வச்சு பொழைச்சுப்பேன், யாருக்கிட்டையும் கூனி குறுகி நிக்கணும்னு எனக்கு அவசியம் இல்லை அப்படிம்பாரு. சிங்கம் படத்துல சூர்யா போலீஸ் வேலையை லவ் பண்ண அளவுக்கு யாருமே பண்ணியிருக்க மாட்டாங்க. அவ்வளோ பேஷனேட்டா இருப்பாரு வேலை மேல. ஆனா அதே நேரத்துல தன்னோட சொந்த மண் மேல, அங்க அவருக்கு இருக்கிற ஒரு வாழ்வாதாரத்து மேல அவருக்கு ஒரு நம்பிக்கை இருக்கும். அந்த நம்பிக்கை தான் அவரை துணிச்சலோட அப்படி சொல்ல வச்சிருக்கும். எல்லார் மனசுலயும் ஒரு ஃபால் பேக் பிளான் ரெடியா இருக்குல்ல, எனக்கு இங்க என்ன கிடைச்சாலும் கிடைக்கலனாலும் என் ஊர் வந்து என்னை என்னைக்கும் வரவேற்கும், வாழ வைக்கும்னு அதை கொடுக்கறது நம்ம தாய்மண் தொடர்பு தாங்க. நம்ம எல்லாருக்குமே Kalyanamalai மோகன் சார் அப்படின்னா ஞாபகத்துக்கு வர்றது அவரோட வெள்ளை வெள்ளையருங்கிற ட்ரெஸ்ஸும் வெள்ளந்தியான சிரிப்பும் தான். இதோட பேக்ரவுண்ட் என்ன அப்படிங்கிறத அவரே ஒரு வீடியோல ரீசெண்டாக ரொம்ப அழகா சொல்லியிருந்தாரு. இந்த ப்ரோக்ராம் ஆரம்பிக்கும் போது உண்மையும் நேர்மையும் தான் இதுக்கான அடிப்படை, அது ரெண்டையும் பிரதிபலிக்கிறது வெள்ளை கலர் தான் உறுதியா நம்பினால அவர் வந்து இந்த இதை தேர்ந்தெடுத்தாரு.
சென்னையில் ஆரம்பிச்சு பல வெளிநாடுகளுக்கெல்லாம் போகும்போது சில பேர் அவருக்கு சஜஸ்ட் பண்ணாங்களாம், சார் வெளிநாட்டுல எல்லாம் போய் பண்றோம், கொஞ்சம் வேற ஏதாவது காஸ்டியூம் மாத்தணுமா சொல்லிட்டு. ஆனா அவரு தன்னோட அடையாளத்தை உறுதியா நம்பினாரு. 25 வருஷம் ஆக போகுது, இன்னைக்கு அதுவே அவருக்கு ஒரு அடையாளத்தையும் ஐடென்டிட்டியையும் வந்து கொடுத்துருக்கு. அந்த வீடியோல அவர் சொல்லியிருக்காரு, உங்க ஐடென்டிட்டியை நீங்க ஐடென்டிஃபை பண்ணுங்க, அதை எக்காரணத்துக்காகவும் யாருக்காகவும் மாத்திக்காதீங்க. தாய்மண் தொடர்பு என்பது நம்மளுடைய அடையாளம், தொப்புள் கொடி உறவு போன்றது. எங்க போனாலும் எத்தனை நாள் எங்க இருந்தாலுமே இந்த தொப்புள் கொடி உறவு என்னைக்குமே வந்து அழியவே விடக்கூடாது. ஏன்னா அதுதான் நம்மளோட வாழ்வாதாரம். வாழ்க்கையில வந்து எப்பயுமே நம்மளுக்கு மல்டிபிள் சாய்ஸ் கொஷின்ஸா இருக்காது, அப்பப்போ வந்து ஃபில் அப் the blank கொஷின்ஸும் இருக்கும். அயல்நாட்டு மண்ணில் இழக்கக்கூடாதவை அப்படிங்கிறதுக்கு அது ஒரு fill up the blank question. அதற்கு மிக பொருத்தமான விடை தாய்மண் தொடர்பு தான் என்று கூறி நல்ல வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி.
வெளிநாடுகளில் வசித்துக் கொண்டிருக்கும் எல்லோருடைய மனநிலையும் பிரதிபலித்த மீனாட்சி அவர்களுக்கு மிகப்பெரிய வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அடுத்ததா தாய்மண் தொடர்பு அப்படின்னு சொல்லும் பொழுதே அடுத்தது நமக்கு என்ன ஞாபகத்துக்கு வருது? நாம வீட்டிலேருந்து எடுத்துட்டு வந்த அம்மா அனுப்பிய மிளகாப்பொடி, அவங்க செஞ்சு அமிச்ச பலகாரங்கள், அவங்க நமக்காக செய்து கொடுக்கக்கூடிய சில பல விஷயங்கள். நீ அங்கே போய் வந்து சாம்பார் பொடியெல்லாம் அரைக்காதம்மா, அதெல்லாம் டேஸ்டே வராது, நான் பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்றது. அப்பொழுது தாய்மண் தொடர்பு என்பது மிகவும் முதலில் தொடங்குவது அப்படிங்கிறது உணவுலேருந்து தான் தொடங்குறது. ஆனால் அந்த உணவு நம்முடைய அடுத்த தலைமுறைக்கு போய் சேர்ந்திருக்கிறதா அப்படின்னு பார்த்தா, நாம ஏன் திரும்ப திரும்ப இதை பற்றி பேசணும்? அவங்க இட்லி சாப்பிடாட்டா தான் என்ன, அவங்க தோசை சாப்பிடாட்டா தான் என்ன, சிறுதானியங்கள் சாப்பிடலைன்னா என்ன பிரச்சனை, ஏன் நாம வந்து அதை பற்றி யோசிக்கிறோம் அப்படின்னு பார்த்தா, அவங்க நல்லதை சாப்பிட்டுட்டா நாம யோசிக்க போறதில்ல. ஆனால் இந்த ஊரின் இந்த மண்ணின் தேவையில்லாத சில விஷயங்கள் மீது அவர்களுடைய நாட்டம் செல்லும் பொழுது நமக்கு மிகப்பெரிய கவலையாக இருக்கின்றது. அதனால் உணவை பற்றி பேசணும்னா யார் பேசலாம் அப்படின்னா வெறும்னா பேச முடியாது, ஒரு ஆராய்ச்சி செய்தவர் தான் பேச முடியும். அந்த வகையில் பேசுவதற்காக வருகின்றார் அனிதா ராஜேஷ் அவர்கள். அவங்க IIT மெட்ராஸ்ல PhD பண்ணினவங்க, இந்திய மொழிகளை பற்றி ஆராய்ச்சி செய்தவர், தொல்காப்பியத்தை ஆராய்ச்சி செய்து கொண்டிருப்பவர், தவம் அப்படின்னு அமேசான்ல ஆர்டிக்கல் எழுதிட்டு இருக்காங்க. இப்பொழுது அனிதா ராஜேஷ் உணவை பற்றி.
ஒவ்வொரு வீட்லையும் நம்ம வீட்டில் கொல்லையில் வைக்கிற மாதிரி பேக்யார்டில் வாழை மரத்தையும் அப்படியே பிள்ளைய பார்க்குற மாதிரி ஒரு கருவேப்பிலை செடியை வச்சு வளர்க்குறோம். எதுக்காக வளர்க்குறோம்? நம்ம உணவு பழக்கம் நம்ம கையில் இருக்கணுங்கிறதுக்காக.
உங்கள் வீட்டு வரனுக்கு மிகச் சிறப்பான இல்வாழ்க்கை துணை அமைய பதிவு செய்து கொள்ளுங்கள் kalyanamalai.com.
Kalyanamalai Kalyanamalai சுயம்பரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும்.